அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பெனாசிர் சையத் குக்கிங்கில் பிஸ்மில்லாபாத் எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். நல்ல சூப்பராக டேஸ்டாக ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்மில்லாபாத்க்கு அரிசி வந்து இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ், பருப்பு வந்து 1 கிளாஸ், ரெண்டும் கலந்து நல்லா அலசி ஊற வச்சிருக்கேன். நம்ம குக்கரில் போட்டு ஸ்டீம் விட்டுக்கலாம். பிஸ்மில்லாபாத்க்கு தேவையான காய்கறி கேரட், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், நூக்கல், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய். உங்களுக்கு என்ன விருப்பமான காய்கறிக்கோ அதை சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் உரிச்சி வச்சிருக்கேன், முந்திரி, கருவேப்பிலை. பிஸ்மில்லாபாத் ரைஸ்க்கு வந்து மசாலா வந்து வறுத்து பொடி செஞ்சு போட்டால் ஃப்ரெஷ்ஷாக நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் வந்து மிளகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகாய், சோம்பு, தேங்காய். தேங்காய் வந்து நம்ம அரைச்சிட்டு அது வறுக்கணும். குக்கரில் அரிசி பருப்பு போட்டு கல்லுப்பு, மஞ்சத்தூள் போட்டு இந்த சொம்புல 3 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 4 ஸ்டீம் வர வரைக்கும் போட்டுக்கோங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி கடாய் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு என்னென்ன பொருள் வறுக்கணுமோ அது போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போடுங்க முதல்ல, அப்புறம் இது உளுத்தம் பருப்பு, ரெண்டும் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து தனியா, காஞ்ச மிளகா, கொஞ்சம் வறுக்கட்டும். சீரகம், மிளகு, கருக விட்டுறாதீங்க, ரொம்ப வறுக்காதீங்க, லைட்டா வறுத்துக்கோங்க கோல்டன் ஆகுற வரைக்கும். இந்த இன்கிரீடியன்ஸ்லாம் நல்லா வறுக்கும் போதே ஒரு நல்ல மணம் வரும். கடைசியில வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இருக்கிற இன்கிரீடியன்ஸ்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுப்பட்ட உடனே நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ இந்த தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே வறுக்குங்க. இந்த மசாலா ஆறுற அப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம்.
இங்க குக்கர்ல பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்கு. பருப்பும் அரிசி கலந்து நல்லா வந்துட்டு இருக்கு. இப்ப வந்து என்னென்ன காய்கறி வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்காக வந்து நான் 2 வெங்காயம், 2 தக்காளி, 10 பூண்டு வந்து உரிச்சு வச்சிருக்கேன். என்னென்ன காய்கறி நம்ம சேர்க்கணுமோ எல்லா காய்கறியும் இப்பவே ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட், வாழைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், நூக்கல் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா காய்கறியும் போட்டு இருக்கோம் இல்லைங்க. இந்த முருங்கைக்காய் வந்து நான் எடுத்துட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப விசில் விட்டா இது வந்து உடஞ்சிடும். அதனால தனியா நம்ம லாஸ்ட்ல போட்டுக்கலாம் முருங்கைக்காய். அதனால நான் எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம புளி தண்ணி ஊத்திக்கலாம். எலுமிச்சை அளவு வந்து புளி கரைச்சி வச்சு அந்த புளி தண்ணி ஊத்திக்கோங்க. நம்ம வறுத்து பொடி செஞ்ச மசாலா, அந்த மசாலா வந்து உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்றேன். கொஞ்சமா வேணுமா எவ்வளவு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்ப வந்து நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து 2 ஸ்பூன் இல்ல 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த மசாலா அரைச்ச மசாலா ஃபுல்லா போட்டா நல்லா டேஸ்டா இருக்கும், நல்லா மணமா இருக்கும். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டுக்கோங்க. நான் குக்கர்ல இருந்து வேற பாத்திரத்துக்கு வந்து மாத்திக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி மாத்திக்கோங்க. இப்போ வந்து முருங்கைக்காய் போட்டு கொஞ்ச நேரம் வந்து வேகட்டும். முருங்கைக்காய் போட்டு மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்துடுறோம். தாளிக்கிறதுக்கு கடாயில எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சிச்சு. இப்போ வந்து முந்திரி போட்டு நல்லா செவக்கிச்சுங்க. நல்லா செவந்துட்டோம். இப்போ வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டி கிளறி விட்டுங்க. இதோட சூடாக சூடாக சர்வ் பண்ணுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பிளேட்ல போட்டு சர்வ் பண்ணுங்க. அப்பளம் வறுத்து வச்சு சூடாக சர்வ் பண்ணுங்க. நல்லா டேஸ்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.